வேதாரண்யம் அடுத்த காரியாபட்டினத்தில் காவலர்களுக்கு தினம் ஒரு மூலிகை கஞ்சி தந்து அசத்தும் இயற்கை விவசாயி சித்ரா. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மணக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் இயற்கை விவசாயி சித்ரா. தற்சமயம் கொரோனா தொற்று இரண்டாம் அலை கடும் வேகத்தில் பரவி வரும் நிலையில் காரியாபட்டினம் காவல் நிலையம் காரியாபட்டினம் கடைத்தெரு செங்காதலை மாவட்ட எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் காவலர்களுக்கு ஒரு மாத காலமாக தனது சொந்த செலவில் மூலிகை கஞ்சியினை தயார் செய்து காவலர்கள் பணி செய்யும் இடத்திற்கு தனது இருசக்கர வாகனத்தில் கொண்டு சென்று வழங்கி வருகிறார். அவர் செய்து வரும் செயலை பார்த்து இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
சரிங்களா?
ம்.
Thanks ma'am. அவங்களுக்கு கொடுங்க. பிடிப்பா. அந்த அட்ரஸ் எடுத்துட்டு வந்தீங்களாடி? தள்ளி தள்ளி நிக்கணும்.
ம்.
சமூக இடைவெளி ரொம்ப முக்கியம்.
நேற்று தான் இன்னைக்கு பரவாயில்ல. நாளைக்கு எது பண்ண?